இதுதான் மனசோட அதிசயம். உங்கள் உடம்புல என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகமே உங்களுக்கு எதிராக திரும்பினாலும் உங்கள் மனசு உங்களுக்காக வேலை செஞ்சால் அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, அது எந்த சிரமமும் இல்லாமல் பல அற்புதங்களை செய்யும்னு. Miracle of Mind app இன்றைக்கே download பண்ணி இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி. இதை செய்யறதுக்கு நிறைய முயற்சியும் பொருளும் செலவாயிருக்கு. ஆனால் இதை இலவசமாக கொடுக்குறோம். மனசோட அதிசயத்தை ஒருத்தர் உணர விரும்புனா அதுக்கு எளிமையான செயல்முறைகள் இருக்குது. ஒரு நாளைக்கு 7 நிமிஷங்கள் உங்கள் நாளை உங்களோட சொந்தமாக்கிக்கலாம். அதுதான் மனசோட அதிசயம். இதை நாம் நிகழச் செய்வோம்.